mk.stalin வரப்போகும் புதிய சிக்கல்! டெல்லிக்கு சென்ற கோட்டை ரகசியம்! amithshaவுக்கு ரிப்போர்ட் அனுப்பிய 3 டிஜிபிக்கள், சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கலாகும் அவசர மனு. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை பொறுத்தவரை எல்லா விஷயங்களிலும் தான் மிக சிறப்பாக செயல்படுவது போன்று நம்பர் 1 முதலமைச்சராக இருப்பது போன்றும் கூறி வருகிறார். ஆனால் அவரது நிர்வாகத்தை அலசி ஆராய்ந்து பார்த்தால் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா துறைகளிலும் தனக்கு சாதகமான நிர்வாகிகளை மட்டுமே நியமித்திருக்கிறார். தனக்கு எதிராக அல்லது நடுநிலையாக செயல்படக்கூடிய அதிகாரிகளை நியமிப்பதே இல்லை. அந்த வகையில் தான் புதிய டிஜிபி விவகாரத்திலும் mk.stalin செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாட்டில் சீனியாரிட்டி படி அடுத்த டிஜிபிக்கு sandeeprai rathore, seema agarwal, rajivkumar ஆகிய 3 பேரும் தான் தகுதியானவர்கள். ஆனால் mk.stalin அவர்களை விட்டுவிட்டு தனக்கு சாதகமாக செயல்படக்கூடிய வெங்கட்ராமன் என்பவரை பொறுப்பு டிஜிபியாக நியமித்து விட்டார். இதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டது. அதை விசாரித்த நீதிபதிகள் ஏற்கனவே பதவியில் இருக்கும் டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு 3 மாதங்களுக்கு முன்பே புதிய டிஜிபியை தேர்வு செய்யும் பணியில் மாநில அரசுகள் ஈடுபட வேண்டும். அடுத்து டிஜிபியாகும் தகுதி எந்தெந்த ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு உள்ளது என்பதை அவர்கள் மத்திய பணியாளர்கள் தேர்வாணையத்துக்கு தகவல் கொடுக்க வேண்டும். அதையடுத்து அவர்கள் சீனியாரிட்டி படி அடுத்த டிஜிபி ஆகும் தகுதி யாருக்கு உள்ளது என்பதை முடிவு செய்து அதில் ஒருவரை பரிந்துரை செய்வார்கள். இப்படித்தான் காலம் காலமாக நடத்தப்படுகிறது. அப்படி இருக்கும்போது தமிழக அரசு இந்த தகவலை மத்திய பணியாளர் நியமன ஆணையத்துக்கு இது குறித்த தகவலை தெரிவிக்காமல் தாங்களே எப்படி பொறுப்பு டிஜிபியை நியமிக்கலாம்? முந்தைய டிஜிபியின் பதவிக்காலம் முடியும் வரை தமிழக அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? டிஜிபி என்பது சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட விவகாரம். அப்படிப்பட்டவர்களை தேர்வு செய்யும் விஷயத்தில் தமிழக அரசு அலட்சியம் காட்டலாமா என்று supreem court நீதிபதி தமிழ்நாட்டில் அடுத்த டிஜிபி ஆகும் தகுதியுடைய அதிகாரிகளின் பட்டியலை உடனடியாக மத்திய பணியாளர் தேர்வு மையத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று உத்தரவு போட்டிருந்தார்கள். அதையடுத்து தமிழக அரசு ஒரு பட்டியலை அனுப்பி வைத்தார்கள். ஆனால் அதில் சீனியாரிட்டி படி தகுதி உள்ள டிஜிபிகளின் பெயர் இடம்பெறாமல் வேறு நபர்களின் பெயர் இடம்பெற்றதை பார்த்து மத்திய பணியாளர் தேர்வாணையம் அதிர்ச்சி அடைந்துள்ளது. கோட்டைக்கு அவர்கள் தகவல் அனுப்பி தமிழ்நாட்டில் உள்ள ஐபிஎஸ் அதிகாரிகளின் பட்டியலை கேட்டுள்ளார்கள். அப்போதுதான் அதில் seema agarwal, sandeeprai rathore, rajivkumar ஆகிய 3 பேருக்கும் தான் அடுத்த டிஜிபி ஆகும் தகுதி உண்டு என சொல்லி அந்த 3 பேரில் ஒருவரை தேர்வு செய்யுமாறு கோட்டைக்கு தகவல் அனுப்பினார்கள். ஆனால் முதலமைச்சர் mk.stalin மத்திய பணியாளர் ஆணையம் பட்டியல் போட்டுக் கொடுத்த அந்த 3 பேரும் ஊழல் வழக்குகளில் சிக்கியுள்ளார்கள். அதனால் அவர்களால் சரிவர சட்டம் ஒழுங்கை கவனிக்க முடியாது என்று சொல்லி அவர்களுக்கு எதிராக ஒரு புகார் பட்டியலை மத்திய அரசுக்கு அனுப்பியுள்ளார்கள். அதற்கு அவர்களோ அந்த 3 பேர் மீதும் அப்படி என்னென்ன குற்றச்சாட்டுகள் உள்ளது என்பது குறித்த பட்டியலை அனுப்புங்கள், அதை நாங்கள் விசாரிக்கிறோம் என்று தமிழக அரசுக்கு பதில் கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் இப்போது வரை தமிழக அரசு அவர்கள் செய்த குற்றஞ்செயல் குறித்த எந்த விளக்கமும் கொடுக்கவில்லையாம். இதன் காரணமாகவே தமிழகத்தில் புதிய டிஜிபி நியமிக்கும் விவகாரத்தில் தொடர்ந்து குழப்பம் நீடித்து வருகிறது. இந்த நேரத்தில் தங்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருப்பதாக டெல்லிக்கு தகவல் கொடுத்த தமிழக அரசுக்கு எதிராக தற்போது seema agarwal, rajivkumar, sandeeprai rathor என்கிற 3 IPS அதிகாரிகளும் சில குற்றச்சாட்டுகளை டெல்லிக்கு வைத்துள்ளார்களாம். அதில் தமிழ்நாட்டில் சீனியர்களுக்கு எந்த மரியாதையும் இல்லை. ஆளும் கட்சிக்கு சாதகமாக செயல்படும் அதிகாரிகளுக்கே முன்னுரிமை கொடுக்கிறார்கள். திறம்பட நேர்மையாக செயல்படும் அதிகாரிகளுக்கு முன்னுரிமை கொடுப்பதில்லை. தங்களுக்கு சாதகமாக செயல்படும் நபர்களுக்கு மட்டுமே எல்லா பதவிகளையும் கொடுக்கிறது. இப்படியே போனால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்பது சீர்கெட்டுவிடும். எல்லா துறைகளிலும் ஆளுங்கட்சிக்கு சாதகமான நபர்களே இடம்பெறுவார்கள். அதோடு இதுபோன்ற நபர்களால் கோட்டை அதிகாரிகள் மட்டுமின்றி அமைச்சர்களாக இருக்கும் நபர்களும் சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு அதிகரித்திருக்கிறது. அவர்களுக்கு சாதகமான டிஜிபி பொறுப்பில் இருக்கும் போது உயர்மட்ட அதிகாரிகள் என்ன தவறு செய்தாலும் அதை அவர்கள் கண்டுகொள்வதில்லை. எங்களை பொறுத்தவரை யாருக்கும் எதற்கும் பணிந்து செல்வதில்லை. அரசியல் சட்டம் என்ன சொல்கிறதோ அதன்படி எங்கள் பணிகளை செய்கிறோம். அதுதான் இப்போது பிரச்சனையே. அதனால் இந்த விவகாரத்தில் தமிழக அரசு ஒரு நாளும் நேர்மையாக நடந்து கொள்ளாது. தற்போதைய நிலவரப்படி பொறுப்பு டிஜிபியாக இருக்கும் எங்களை விட ஜூனியரான வெங்கட்ராமனை டம்மியாக வைத்துக்கொண்டு அடுத்து அவரையே நிரந்தர டிஜிபியாக நியமிக்கும் திட்டமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால் இதில் மத்திய உள்துறை அமைச்சகம் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் எங்களை போன்ற சீனியர் அதிகாரிகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவோம். அதோடு நாங்கள் குற்றம் செய்திருப்பதாக மத்திய அரசிடம் தெரிவித்துள்ள தமிழக அரசிடத்தில் அது குறித்து நீங்கள் விளக்கம் கேட்க வேண்டும். எங்களை நிராகரிக்க வேண்டும் என்பதற்காகவே இப்படி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை கூறுகிறார்கள் என்று இந்த 3 IPS அதிகாரிகளும் மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவுக்கு கடிதம் எழுதியுள்ளார்களாம். குறிப்பாக கோட்டையில் நடக்கும் சில குளறுபடிகளையும் அவர்கள் amithshaவின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளார்களாம். அதனால் மத்திய உள்துறை அமைச்சகம் அடுத்தபடியாக தாங்களே ஒருவரை தேர்வு செய்து தமிழ்நாட்டின் அடுத்த டிஜிபியாக நியமித்துக் கொள்ளுமாறு உத்தரவு போடுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அது மட்டுமின்றி ஏற்கனவே இது சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்திருந்த மதுரையை சார்ந்த ஹென்றி தீபக் என்பவர் மீண்டும் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதில் தமிழ்நாட்டில் உள்ள திமுக அரசை பொறுத்தவரை தங்களது பதவிக்காலம் இன்னும் 6 மாதங்கள் இருப்பதால் அதுவரைக்கும் தங்களுக்கு சாதகமான டிஜிபி வெங்கட்ராமன் பதவியில் தொடர வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். அதற்காக உச்சநீதிமன்றத்தின் ஆணை மட்டுமின்றி மத்திய தேர்வாளர் ஆணையத்தின் உத்தரவையும் அவர்கள் கிடப்பில் போட்டுவிட்டு அதை மடைமாற்றம் செய்யும் வகையில் SIR திட்டத்திற்கு எதிராக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக அவர்கள் அரசியல் செய்தால் புதிய டிஜிபி நியமனத்தில் மத்திய அரசு கவனம் செலுத்தாது என்று கருதுகிறார்கள். அதனால் தமிழ்நாட்டில் நிரந்தர டிஜிபியை நியமிக்க கோரி உச்சநீதிமன்றம் உடனடியாக ஒரு அவசர உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். இல்லை என்றால் சட்டம் ஒழுங்கு பெரிய அளவில் சீர்கெட்டுவிடும். குறிப்பாக தமிழ்நாட்டில் கல்லூரி மாணவிகளுக்கு பாதுகாப்பற்ற நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால் நிரந்தர டிஜிபியை நியமித்தால் மட்டுமே சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைத்திருக்க முடியும் என்றும் அவர் அந்த மனுவில் கூறியிருக்கிறார். அதனால் அடுத்தபடியாக இந்த விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட்டும் தலையிட்டு புதிய நிரந்தர டிஜிபியை உடனடியாக நியமிக்குமாறு திமுக அரசு உத்தரவு போடுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி. உதயநிதிக்கு அதிர்ச்சி கொடுத்த அஜித்குமார், தன்னை வைத்து அரசியல் செய்யும் திமுகவுக்கு எதிர்ப்பு. கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலுக்கு விஜய்தான் முழு பொறுப்பு என்று திமுக கட்டமைத்து வந்த நேரத்தில் அது குறித்து தான் அளித்த ஒரு பேட்டியில் அதற்கு ஒரு தனிநபர் மட்டுமே காரணம் அல்ல, நாம் அனைவரும் தான் பொறுப்பு, நானும் கூட தான் பொறுப்பு என்று கூறியிருந்தார் நடிகர் அஜித்குமார். ஆனால் இந்த வீடியோவை திமுகவினர் உதயநிதியின் உத்தரவின் பேரில் விஜய்க்கு எதிராக அவர் சொன்னது போன்று கட்டமைத்தார்கள். குறிப்பாக அஜித் ரசிகர் விஜய் பக்கம் சென்றுவிடக்கூடாது என்கிற கோணத்தில் இந்த மடைமாற்றம் நடந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் அதன் பிறகு அஜித்குமார் அளித்த ஒரு பேட்டியில் அவர்களுடைய அஜெண்டாவுக்கு ஏற்றபடி என்னுடைய பேட்டி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நாம் என்ன சொன்னாலும் அதை தங்களுக்கு சாதகமாக பரப்பத்தான் முயற்சி செய்கிறார்கள். எனக்கு பிடித்த பாதையில் நேர்மையாகவே செயல்பட விரும்புகிறேன். கடந்த காலங்களில் நான் சொன்ன கருத்துக்களை சரியானபடி ஊடகங்களும் மக்களிடம் கொண்டு சேர்க்கவில்லை. விஜய்க்கும் அஜித்துக்கும் இடையே மோதல் என்று சொல்லி ரசிகர்களுக்கிடையே சண்டையை ஏற்படுத்தி விட்டார்கள். நான் ஒருபோதும் விஜய்க்கு எதிரானவன் இல்லை. அவருக்கு எப்போதுமே நல்லதை நினைத்து வந்திருக்கிறேன். ஆனபோதும் என்னுடைய அந்த பேட்டியை தங்களது இஷ்டத்துக்கு ஆளாளுக்கு கண்டபடி மாற்றிவிட்டார்கள். நான் கொடுத்த ஆங்கில ஊடக பேட்டி இன்னும் 20 ஆண்டுகளுக்கு பேசுபொருளாக இருக்கும். இப்போது சொல்கிறேன், என்னுடைய ரசிகர்கள் முதலில் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாருங்கள். அதன் பிறகு முடிந்தால் என்னுடைய படங்களை பாருங்கள். நீங்கள் பார்த்தே ஆக வேண்டும் என்று நான் சொல்ல மாட்டேன். அதேபோல் உங்களை தேடி ஓட்டு கேட்டு நான் வரமாட்டேன் என்று கூறியுள்ளார் அஜித்குமார். இப்படி அஜித்குமார் அளித்துள்ள இரண்டாவது பேட்டியை அடுத்து கடந்த காலங்களில் சோசியல் மீடியாவில் கடுமையாக மோதிக்கொண்டு வந்த விஜய் அஜித் ரசிகர்களுக்கிடையே நட்பு மலரத் தொடங்கிவிட்டது. குறிப்பாக அஜித்குமாரின் இந்த கருத்து அரசியல் கட்சிகளை வாய்மூட வைத்திருக்கிறது.
பாஜக மீது பழியை போடும் செங்கோட்டையன், பதிலடி கொடுத்த நயினார் நாகேந்திரன். எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனுக்கிடையே தொடர்ந்து மோதல் நடைபெற்று வந்த நிலையில் செங்கோட்டையனை அதிமுகவிலிருந்து நீக்கினார் எடப்பாடி. இந்த நிலையில் தான் அளித்த பேட்டியில் எடப்பாடி குடும்ப ஆட்சி நடத்தி வருவதாகவும் அவரது மகன், மாப்பிள்ளை, மைத்துனர் என அனைவருமே கட்சிக்குள் அதிகாரம் செய்வதாகவும் தெரிவித்திருக்கிறார் செங்கோட்டையன். மேலும் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று டெல்லி பாஜக தான் எனக்கு அறிவுறுத்தியது, அதன் பேரில் தான் நான் செயல்பட்டேன் என்று தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமி கொல்லைப்புறம் வழியாக முதலமைச்சரானவர். கொடநாடு வழக்கில் சிபிஐ விசாரணை கோராதது அவர் திமுகவின் பி டீம் என்பதை வெளிப்படுத்துகிறது என்றும் விமர்சனம் செய்திருக்கிறார் செங்கோட்டையன். இந்த நிலையில் செங்கோட்டையன் பேச்சுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஒரு பதில் கொடுத்திருக்கிறார். அவர் கூறும்போது, செங்கோட்டையன் பேச்சை கேட்கும் போது அவரது பின்னணியில் திமுக இருக்கிறதோ என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. அதோடு டெல்லி சென்று பாஜகவின் முக்கிய தலைவர்களை சந்தித்ததாக கூறுகிறார். ஆனால் அப்படி அவர் யாரை சந்தித்தார், என்ன பேசினார் என்று எந்த தகவலும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. யாரையுமே சந்திக்காமல் amithsha JP நட்டாவை சந்தித்ததாக இவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த விவகாரத்தை வைத்து அதிமுக பாஜக கூட்டணியை உடைத்துவிட வேண்டும் என்று அவர் திட்டம் போடுகிறார். இதுவே செங்கோட்டையனின் பின்னணியில் திமுக இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறது என கூறியுள்ளார் நயினார் நாகேந்திரன்.